போர்க்கால அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதல்வர்களும் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதேபோல் எந்தெந்த கால்வாய்கள் தூர்வாரப்பட வேண்டுமோ அந்த கால்வாய்களை, உதாரணத்திற்கு கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக சென்னையினுடைய ஓட்டேரி நல்லா தூர்வாருகின்ற பணி, அதே போல் கொளத்தூரிலே ஒரு நல்லா தூர்வாருகின்ற பணி, அதே போல் கேப்டன் கால்வாய் தூர்வாருகின்ற பணி, நேற்றைக்கு முன்தினம் விருகம்பாக்கம் கால்வாய் தூர்வாருகின்ற பணிகளை துவக்கி வைத்திருக்கிறார். போர்க்கால அடிப்படையில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும் என்று கருதப்படுகின்ற மெட்ரோ பணிகள் நடந்து கொண்டிருக்கின்ற இடங்களிலும் அதிக அளவு திறன் கொண்ட மோட்டார்களை, மின்ஹெச்பிகளை பொருத்துவதற்குண்டான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முழு நேரமும் களத்திலே நம்முடைய மாநகரத்துடைய மேயர் அவர்களும் நம்முடைய மாநகரத்துடைய ஆணையாளர் அவர்களும் முதல்வர், துணை முதல்வர் வழிகாட்டுதலோடு மாமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த மழை பாதிப்பிலிருந்து மக்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படாத அளவிற்கு மக்களை பாதுகாக்கின்ற பணியில் முழு வீச்சில் ஈடுபடும். நிறைய கேட்பீங்க. பருவமழைக்கு ஏற்றாற்போல் மழையினுடைய தொடர்ச்சியை வைத்து சாலை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பெரும்பாலான சாலைகள் போடப்பட்டு வருகின்றன. மெட்ரோ பணிகளும் அதே நேரத்தில் கழிவுநீருடைய கால்வாய்களை அகலப்படுத்துகின்ற பணி, ஏற்கனவே எல்லா ஸ்கீம் என்று சொல்லப்படுகின்ற கழிவுநீர் குழாய்களை அகலப்படுத்துகின்ற பணி, அதே போல் மெட்ரோ வாட்டரினுடைய பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்காக மேற்கொள்ளுகின்ற பணிகளை பொறுத்து சாலைகள் சீரமைக்கின்ற பணிகள் தொடர்.